இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூரி கிழங்கு மசாலா. இது பண்ணுறதுக்கு அதிகம் நேரம் எடுக்காது, 10 நிமிஷத்துலேயே டக்குன்னு செய்திடலாம். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். வீட்டில் உள்ள எல்லோருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் 250 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் உரிச்சிட்டு வச்சுருக்கேன். இதை 1 2 நல்லா உடச்சி வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட வச்சுக்கலாம். இது போல் உடச்சி வச்சுருக்கேன். இப்போது ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிய விட்டுக்கணும். இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட 2 பெரிய வெங்காயத்தை இது போல் நீள நீளமாக கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இதோடையே 4 பச்சை மிளகாவும் கீறிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இது போல் கொஞ்ச நேரம் கலந்து விட்டுட்டே இருங்க. வெங்காயம் தக்காளி வதங்கி வர நேரம் தான் டக்குன்னு நம்ம இந்த குருமா செய்து முடிச்சிடலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கி வர கொஞ்சமாக உப்பு தூவிட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கணும். இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி ஓரளவு வதங்கி வந்துருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கணும். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இப்போ செய்கிறது 4 பேருக்கு 2 கப்பு தண்ணி சேர்க்குறேன். வீட்டில் உள்ள நபர்களுக்கு தகுந்தது போல் கூடவோ குறையவோ வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது ஒரு கொதி வரட்டும். இந்த மசாலாவுக்கு நம்ம கடலை மாவு சேர்க்க போகிறதில்ல. ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கடலை மாவு எப்படி கரைப்போமோ கட்டிகள் இல்லாத அது போல் கரைச்சிக்கோங்க.
இது அப்படியே இருக்கட்டும். இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. உடச்சி வச்சுருந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொதி விட்டுக்கலாம். இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம பொட்டுக்கடலையை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை இப்போது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு இதை கொதிக்க வைக்கக்கூடாது. நம்ம பொட்டுக்கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது கொதிக்கிற வரைக்குமே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு மசாலா தயாராகிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே ஹோட்டல் சுவையில் இருக்கும். இன்னும் 2 பூரி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது பண்ணுறதுக்கும் அதிகம் நேரம் எடுக்கல. உருளைக்கிழங்கை வேக வச்சிட்டோம்னா டக்குன்னு இதை ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.